கன்னிராசிக்காரர்களுக்கு வாரத்தின் கடைசி நாட்கள் வெள்ளிக்கிழமை முழுக்க, சனிக்கிழமை முழுக்க, ஞாயிற்றுக்கிழமையும் கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை விடிய காத்தால ஆரம்பிக்கும் போது வெள்ளி சனி 2 ஞாயிற்றுக்கிழமையும் வாரத்தின் இறுதி நாட்கள் சந்திராஷ்டமங்க. 18/7 ஜூலை மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:39 இருந்து 20/7 ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில 6:12 வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். வாரத்துல முதல் 5 நாட்கள் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு 6, 7 ஆகின்ற 2 இடங்கள்ல அவர் சந்திரன் இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெரிய ஒளித்தன்மைகள் நல்லா இருக்கிறதுனாலையும் ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு இந்த மாதத்திலேயே, அதாவது இந்த தமிழ் மாதத்திலேயே 11ஆம் இடத்திற்கு சூரியன் வருவதாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக வாரம் இந்த வாரம். 9, 11ஆம் இடங்கள் வலுத்திருக்கின்றன. 2ஆம் அதிபதியும் வலுத்திருக்கிறார் என்பதால் 2ஆம் அதிபதி 9ஆம் இடத்தோடு இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நல்ல இயக்கத்தின் காரணமாக பண வருமானங்கள் நல்ல விதமாக வரக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்குது. அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் இதுவரைக்கும் சம்பாதிக்க இல்லாத அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பா நிறைவாக நல்லா இருக்கும். இவ்வளவு வருமானம் இல்லை அப்படின்ற அளவுக்கு அவரவருடைய ஜாதக விசேஷத்திற்கேற்ப நூற்றுக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில் வருமானம் இருக்கக்கூடிய நல்ல வாரமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. தொழில் நல்லா இருக்கும், வீட்டில் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். இது வரைக்குமே கல்யாணம் ஆகாதவர்களுக்கு அதுக்கான அமைப்பு மிக மிக முக்கியமாக இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு நிலைமை. 11ஆம் இடம் வலுத்திருக்கிறனால அண்ணன் தம்பி, அக்காள் தம்பி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய சில சூழல்கள். பெற்றவர்களை வந்து விட்டு கொடுக்காமல் ஏதேனும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்பா அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியா அப்பா அம்மா கிட்ட ஏதேனும் நல்லவைகளை எதிர்பார்த்து அல்லது அவர்களுக்கு நாம் திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் நடக்கக்கூடிய தன்மை என கன்னிராசிக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதி நாட்களான வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய 2 நாட்கள் தவிர்த்து முன்னால் வரக்கூடிய 5 நாட்களுமே நன்றாக இருக்கக்கூடிய யோக வாரம் இந்த வாரம்.